நாங்கள் குன்னத்தூர்லேருந்து வரோங்க.
குன்னத்தூர், திருப்பூர் மாவட்டம்.
மாவட்டம்.
சரி சரிங்க. நீங்க இந்த வியாபாரத்தில் எத்தனை வருஷமா இருக்கீங்க ஐயா?
நாமளும் ஒரு 40-45 வருஷமாக இருக்கோங்க.
45 வருஷமா இருக்கீங்க. இங்க கண்ணபுரத்துக்கு எத்தனை வருஷமா வர்றீங்க?
இங்கேயுமே 45 வருஷம் இருக்குங்க.
ஓ, மாட்டு வியாபாரம் ஆரம்பிச்சுட்டு இருந்து அப்படியே இதுல வந்துட்டீங்க.
வந்துட்டே தான் இருக்கு. வந்துட்டே தான் இருக்கு.
நீங்க சம்சாரி.
சரி சரி.
சரி சரிங்க. இன்னைக்கு வந்து 9 உருப்படி கொண்டாடுன்னு இருக்கீங்க.
ஆமாங்க.
இதெல்லாமே உங்க மாட்டுங்கண்ணுங்களா இல்ல?
எல்லாம் வானும் இருக்கும் மாட்டுக்கண்ணும்.
மாட்டுங்கன்னு இருக்கு. சரி சரிங்க. சரி, அப்படியே பார்த்துடலாங்களா விலை? நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஏரியால இருந்து கிட்டத்தட்ட ஒரு 9 உருப்படி கன்றுகள் பூரா எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஆமாம்.
எல்லாமே காலக்கண்ணு தானுங்களா?
எல்லாம் காலக்கண்ணு தான். ஒரு கிடாரி கன்று 8 உருப்படி காலக்கண்ணு.
ஒரு கிடாரி கண்ணு 8 உருப்படி காலக்கண்ணு கொண்டாந்துருக்காங்க.
காலக்கண்ணு.
எல்லாம் செவலை மயிலுன்னு ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்க.
ஐயா தான் எடுத்துட்டு வந்திருக்காரு. ஐயா வந்து ரெகுலரா இங்க வர்றவர் தான் கண்ணபுரம் சந்தைக்கு.
ஆமாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க என்ன ஏதுன்னு சொல்லிருங்க.
நாங்கள் குன்னத்தூர்லேருந்து வரோங்க.
குன்னத்தூர், திருப்பூர் மாவட்டம்.
மாவட்டம்.
சரி சரிங்க. நீங்க இந்த வியாபாரத்துல எத்தனை வருஷமா இருக்கீங்க ஐயா?
நாமளும் ஒரு 40-45 வருஷமாக இருக்கோங்க.
45 வருஷமா இருக்கீங்க. இங்க கண்ணபுரத்துக்கு எத்தனை வருஷமா வர்றீங்க?
இங்கேயுமே 45 வருஷம் இருக்குங்க.
ஓ, மாட்டு வியாபாரம் ஆரம்பிச்சுட்டு இருந்து அப்படியே இதுல வந்துட்டீங்க.
வந்துட்டே தான் இருக்கு.
நீங்க சம்சாரி.
வந்துட்டே தான் இருக்கு. சரி சரி.
சரி சரிங்க. இன்னைக்கு வந்து 9 உருப்படி கொண்டாடுன்னு இருக்கீங்க.
ஆமாங்க.
இதெல்லாமே உங்க மாட்டுங்கண்ணுங்களா இல்ல?
எல்லாம் வானும் இருக்கும் மாட்டுக்கண்ணும்.
மாட்டுங்கன்னு இருக்கு. சரி சரிங்க. சரி, அப்படியே பாத்துடலாங்களா விலை நிலவரம் எப்படின்னு?
ஆ ஆ பாருங்க.
இந்த சந்தை வந்து இன்னும் எத்தனை நாள் ஆரம்பிங்க?
இன்னும் 10 நாளைக்கு இருக்குங்க.
10 நாளைக்கு. இதான் முதல் நாள்.
முதல் நாள் வருது.
இப்பதான் மாடுகளை வரத்து அதிகமாயிட்டு இருக்கு.
இன்னைக்கு தான் வரணும் முதல் நாள்.
இன்னைக்கு இல்லை நாளைக்கு வந்து இறங்குங்க எல்லாம். சரி சரிங்க.
ஆமாங்க.
சரிங்க, அப்படியே பாத்துடலாங்க.
சரிங்க.
ஃபர்ஸ்ட் இந்த செவலக்க காலக்கண்ணு என்ன ரேட்டு வருங்க?
ஒத்தையே சோடி ஆகும். மயில படுத்துருக்குது.
இது எல்லாமே ஜோடியானுங்களா?
ஆமாம், மயில படுத்துருக்குது பாருங்க.
ஓ, இந்த இந்த செவலை காலக்கண்ணு பிளஸ் இங்க இருக்கிற இந்த மயிலைங்களா?
ரெண்டு ரெட்டை கண்ணு ஜோடி. ஆ, மயலைங்க. எலை பாருங்க.
இந்த மயிலையும் வந்து ஜோடி.
ஆமாங்க.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க ஐயா?
இதெல்லாம் 9 மாசத்துல.
9 மாசமான கண்ணு.
ஆ ஏய்
நல்லா துப்பு துப்புன்னு ஜம்முன்னு இருக்கு. எந்திரி செல்லா குட்டி எந்திரிங்க.
எழுது.
அட எந்திரி, வெய்ய தாங்க படுத்துருச்சாட்டு இருக்கு.
ஆ
எந்திரி, அட எந்திரி.
அது நல்ல சாது.
சாது அப்படியே வீட்டுல இருக்கிற மாதிரி சொகுசா ஐயா வந்து சொன்னோன்னே எந்திரிச்சிருச்சு.
ஆமா ஆமாங்க. ரெண்டு ஜோடி பாரு அப்படின்னு.
இந்த செவலை பிளஸ் அந்த இந்த செவலை பிளஸ் அந்த மயிலைங்களா?
மயலை மயலைங்க ஜோடி.
ரெண்டு ஜோடி. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க ஐயா?
9 மாசம் ஆகுது.
9 மாசமான கண்ணு. என்ன விலை வருங்க?
ஆமாம். விலை ஒரு 35 ரூபா வரும்.
35, ரெண்டு கண்ணும் சேர்ந்து.
ஆமாங்க.
சரி சரிங்க. அடுத்துங்க ஐயா?
அடுத்தது அது கெடாரி கண்ணு.
எல்லாமே இது கிடாரி.
ஆமாம். ஐ
அழகு மூஞ்சியோட இருக்குது.
ஆமாங்க
நல்லா சிறு மூஞ்சியில சேருன்னு நினைக்கிறேன். நல்லா திபு திப்புன்னு இருக்கு ஜம்முன்னு.
ஆமாங்க.
இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது 7 மாத கண்ணுங்க.
7 மாசமான கண்ணு.
ஆமாம்.
இதோட விலைங்க ஐயா?
இது 22 சொல்லு.
22 சொல்றீங்க.
ரெண்டு. ஆமாம்.
சரி சரிங்க. சுழியெல்லாம் எந்த கோளாறு இருக்காதுல்ல?
எந்த தப்பும் கிடையாது.
எந்த குறையும் இல்லை. சரிங்க ஐயா, அப்படியே அடுத்து பாத்துடலாங்க.
ஆ பாருங்க.
அடுத்து அங்க ஒரு மயிலை படுத்திருக்குது.
அது இது மயில இந்த சேப்பலா.
அந்த செவலைங்களா?
ஆமாங்க.
இது அதே ஜோடிங்களா இல்ல அது தனிங்களா?
அது தனியா.
இந்த ஒரு செவலை மட்டும் தனி.
ஆமாம்
நல்லா பூச்சிக்கு ஏத்த வர்க்க மாட்டிருக்குதுங்க.
ஆமாம் ஆமாம். பூச்சிக்கே ஆனதுங்க.
நல்லா திபு திபுன்னு இருக்கிறாரு ஆளு.
ஆமாம்
நல்லா சிறுமூஞ்சி,
ஆமாம். கட்டை மூஞ்சி.
கட்ட மூஞ்சி, குட்டை கொம்போட பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம்.
ஆள் வடப்பா காதெல்லாம் தூக்கி பாத்துக்கிட்டு இருக்கிற அப்படி நல்லா அந்த அழகு மூஞ்சிங்கிற மாதிரி இருக்கு.
நல்லா இருக்குது. அழகு மூஞ்சி.
பூச்சிக்கு ஏத்த வருங்க. ஏங்க ஐயா?
ஆமாங்க. பூச்சிக்கு ஆனது.
பூச்சிக்கான கண்ணு. இது என்ன விலை வருங்க ஐயா?
30 ரூபா சொல்லுது.
இது 30 ரூபா. இது ஒண்ணு மட்டும்.
ஆமாம். ஒன்று மட்டும்.
அந்த குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ஷோ குவாலிட்டியான கண்ணு இது.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
அது ரெண்டு ஜோடி செவலை.
அந்த ரெண்டு செவலையுமே ஜோடிங்களா?
ஆமாங்க.
அது என்ன விலை வருங்க ரெண்டும் சேர்ந்து?
அது ரெண்டு 45 சொல்லுது.
45 சொல்றீங்க.
ஆமாம்.
அது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
அது 8 மாதம் ஆகுது.
10 மாசம் ஆகுது.
8 மாதம்.
8 மாசங்க. ரெண்டுமே 8 8 மாசங்களா?
8 8 மாதம்.
ரெண்டு பாகரும் ஒரே மாதிரி இருக்காங்க. ஒரே இதுல போட்டதுங்களா?
ஒரே காலைக்கு சேர்த்துங்க. ரெண்டு ரெண்டு மாட்டுங்க
ஓ, ரெண்டு மாட்டு கண்ணு, ஆனா ஒரு காலைக்கு போட்டது.
போட்டது.
சரி சரிங்க. இது என்ன ரேட் சொல்றீங்க?
எது ரெண்டும் தான் 45 செல்லுங்க.
இந்த ரெண்டுமே 45 சொல்றீங்க. பேசுனா அனுசரிச்சு தரலாம்.
ரூபா அது.
ஏங்க ஐயா?
ஆ ஆ ஆமாங்க.
பேசுனா அனுசரிச்சு தருவீங்க. சரிங்க. அப்படியே அந்த இதுங்க
அந்த மயில 17 செல்லுங்க.
17 மயிலக்காலை.
ஆமாங்க ஆமாம்.
அது நல்லா திப்பு திப்புன்னு இருக்கிறாங்க.
ஆ
இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க ஐயா?
அது 8 மாதம் ஆகுது.
8 மாசமான கண்ணு.
ஆமாம்.
சரி, ஓகே. அது போக அங்க ஒண்ணு படுத்துட்டு இருக்குதுங்க,
படுத்துருக்கிறது நம்மளுது.
அது உங்களுக்கு தான்.
ஆ, அது 16 செல்லுங்க.
இது என்ன ரேட்டு வருங்க? 16. சரி சரிங்க, எந்திரிச்சிட்டாங்க. 16 சொல்றாங்க இது.
ஆமாங்க.
சரிங்க. நம்ம இப்ப பார்த்த இந்த கன்றுகள் எல்லாமே ஜோடியா வேணாலும் வாங்கிக்கலாம், தனியா வேணாலும் வாங்கிக்கலாங்களா?
தனியாக எப்படி வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ம்.
நீங்க வந்து 9 கன்று கொண்டாந்துருக்கீங்க இன்னைக்கு முதல் நாள்.
ஆமாங்க ஆமாங்க.
இது போக வந்து மறுபடியும் கன்றுகள் வருங்களா?
வருங்க.
வரும், கொண்டாடுவீங்க.
வரும். கொண்டாடுவோம்.
இது விற்பனை ஆச்சுன்னா மறுபடியும் இறக்கலாம்.
கொண்டாந்துருவோம்.
சரிங்க. இந்த மாதிரி கன்றுகள் வேணா வாங்கிருக்கோம் அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
நம்பரு நீங்கள் தான் எடுத்துக்கணுமே.
நான் தான் எடுத்துக்கணும். ஐயாவோட போன் நம்பர் சொல்லுங்க.
85 08 61 32 11.
85 08 61 32 11.
ஆமாம்.
இந்த சந்தை போக இட நாள்ல கூப்பிட்டாலும் வாங்க முடியுங்களா உங்ககிட்ட?
வாங்கலாம், வாங்கிக்கலாம்.
இட நாள்ல வேணாலும் வாங்கிக்கலாம்.
இடையில வந்தாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ம்.
சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
சரி சரிங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.